Darshan நடிப்புல மிகுந்த எதிர்பார்ப்போட வெளியாகியுள்ள thedevil Kannada படம் எப்படி இருக்குன்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். கன்னட முதல்வர் ராஜசேகர் ஊழல் வழக்குல சிறை போறாரு. அவரோட மகனை பொறுப்புல அமர வைக்கணும் அப்படின்னு ஆலோசகர் அக்ஷத் குமார் சொல்லிட்டு இருக்காரு. ராஜசேகர் முதல்ல மறுப்பு, அதுக்கப்புறம் சரின்னு சொல்ல அக்ஷத் குமார் லண்டன் சென்று முதல்வரோட மகன் தனுஷ பார்த்து ரொம்பவே ஷாக் ஆகுறாரு. முதல் சந்திப்பிலேயே தனுஷ் ஒருவரை சுட்டு கொல்றாரு. போலீஸ வச்சுட்டே கொலை செஞ்சு அவங்களுக்கு பணமும் கொடுக்கறாரு. அவர்கிட்ட போய் இனிமேல் நீங்க தான் முதல்வரா இருக்கணும் அப்படின்னு சொல்ல என் சுதந்திரம் அதனால பறி போயிடும் அப்படின்னு வர மறுக்கிறாரு முதல்வரோட மகன் தனுஷ். அக்ஷத் குமார் இந்தியா திரும்ப முதல்வரோட மகன் இவன் தான் அப்படின்னு தனுஷோட புகைப்படம் எல்லா செய்தித்தாள்லயும் வந்துருது. இதனால நெருக்கடி அதிகரிக்க அவரை போலவே உள்ள கிருஷ்ணாவை சினிமால ஹீரோவாக்குற அப்படின்னு பொய் வார்த்தை சொல்லி அவரை தனுஷா நடிக்க வைக்கிறாங்க. சிறிய ஹோட்டல் நடத்தி வந்த கிருஷ்ணா தேர்தல் பரப்புரையில இயல்பா சாமானிய மனிதரை போல பேசுறதும் நடந்து கொள்வதும் எல்லா மக்களையும் கவர்ந்து இழுக்குது. இதை எல்லாத்தையும் செய்தித்தாள் மூலமா பாத்துட்டு இருக்கிற தனுஷ் என்னோட இடத்துல இன்னொருத்தனா அப்படின்னு கோபமா இந்தியா கிளம்பி வர அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கறதே படத்தோட மீதி கதை. கன்னடத்துல சேலஞ்ச் கிங் ஸ்டார் என அழைக்கப்படுற darshan ரசிகர் கொலை சர்ச்சையால சமீபத்துல செய்தித்தாள்கள் அடிபட்டனால இந்தியா முழுவதுமே பிரபலமாயிட்டாரு. அவரோட நடிப்புல படம் வெளியாகுமா அப்படின்னு ரசிகர்கள் இடையே கேள்வி எழுந்த நிலையில thedevil திரைப்படம் வெளியாயிருக்கு. பன்சி, சித்தார்த்தா, தராக் படங்களை இயக்கிய பிரகாஷ் தான் இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. அரசியல நடக்கும் பல சூழ்ச்சிகளை நேர்த்தியா காட்டியிருக்காங்க. அரசியல் சார்ந்த காட்சிகளை பல இடங்களை பார்த்திருந்தாலும் ரசிக்க வைக்கும்படியில காட்சிப்படுத்தியிருக்காங்க. இரண்டாம் பாதியில த்ரில்லர் மோட்ல திரைக்கதை போறனால கொஞ்சம் டல்லடிக்காம போகுது. darshan இரட்டை வேடங்கள்ல அபாரமா நடிச்சிருக்காருன்னே சொல்லலாம். அப்பாவியான இளைஞரான கிருஷ்ண கதாபாத்திரத்திலையும் கொடூரமான வில்லனான தனுஷ் கதாபாத்திரத்திலையும் வேரியேஷன் காட்டியிருக்காரு. தன்னோட ரசிகர்களுக்காகவே பல வசனங்களையும் பேசியிருக்காரு. அதெல்லாம் உங்களோட ரசிகர்களுக்கு குல்ஃபி மொமெண்டாவே இருக்குங்கிறதுலயும் எந்தவித சந்தேகமும் இல்லைங்க. கண்ணாடி போட்டிருக்கிறத பார்த்து மெட்ராஸ் ஐயா அப்படின்னு ஒருத்தர் கேட்பாங்க. அதுக்கு darshan இல்ல சென்னை ஐ அப்படின்னு பதிலளிக்கிறது போன்ற காமெடிகள் எல்லாமே இருக்கு. அஜித் குமார் சகுனி போன்ற கதாபாத்திரம் செஞ்சிருந்தாலும் அவர் நினைக்கிறதுக்கு எதிர்மறையாதான் darshan நடந்து கொள்ளும் காட்சிகள் ஒரே அளப்பறையா இருக்குங்க. ஹீரோயின் rachanarai நடிப்புல இயல்பாகவும் பாடல் காட்சிகளை கிளாமராகவும் கொடுத்த வேலையை பண்ணியிருக்காங்க. முதல்வர் ராஜசேகராக makeshmanjrekar அதிக பேசாமலேயே வில்லத்தனம் பண்ணியிருக்காரு. அஜனீஷ் லோக்நாத்தோட இசை பிரமாதமா இருக்கு. சுதாகர் எஸ் ராஜோட கேமரா ஒர்க் படத்தை இன்னும் கொஞ்சம் பிரம்மாண்டமா காட்டியிருக்கு. ஆனா என்ன, படத்தோட இரண்டாம் பாதியோட நீளத்தை கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்கலாம். ஆக மொத்தத்துல இந்த thedevil ஒரு பொலிட்டிக்கல் மிரட்டலுங்க. darshan ரசிகர்களுக்கு செம ட்ரீட்டா இருக்குங்கிறதுல எந்தவித சந்தேகமும் இல்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.